வெற்றிவேல் முருகன் கரோர். எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணா பெருமான் திருவிலே சரம் சம்சம் எம்பெருமான் கருணை முருகன்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாரூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமார தத்துவ வரிசைப்படி பாடல் எண் எண்ணூற்றி முப்பத்தி எட்டு தொடுத்த நாள் முதல் என துவங்கும் வலிவல தத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியானன் திருவிடும் வலிவலம் பெருமான் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனத்த தானன தனதன தனதன தனதான தனதான. தொடுத்த நாள் முதல் மருவிய இளைஞனும் இருக்க வேறொரு பெயர் தமதிடமது துவட்சியே பேரில் அவருடன் மறுவிடு பொதுமாதர் பொதுமாதர் துவக்கிலே அடிபட நறுமலர் அயன் விதித்த தோதக வினை உரு தகவது துறக்க நீரிட அரகர என உளம் அமையாதே அரகர என உளம் அமையாதே. அடுத்த பேர்மனை துணைவிய தமர் பொருள் பெருத்த வாழ்விது சதம் என மகிழ்வுறும் அசட்டன் ஆதுலன் அவம் அது தவிர நின் அடியாரோடு நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மகிழ் மிசை அறத்த மாமணி அணி கழலினை தொழ அருள்தாராய் முருகா. அடுத்த பேர்மனை துணைவியர் தமர் பொருள் பெருத்த வாழ்விது சதம் என மகிழ்வுறும் அசட்டன் ஆதுலன் அவம் அது தவி நின் அடியாரோடு நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மகிழ் மிசை அறத்த மாமணி அணிகழல் இணை தோழ அருள்தாராய் முருகா அருள்தாராய். நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மகிழ் மிசை அறத்த மாமணி அணிகழல் இணை தோழ அருள்தாராய் முருகா. எடுத்த வேல் பிழை புகழ் அரிதன எதிர் விடுத்து ராவணன் மணிமுடி துணிபட எதிர்த்தும் ஓர்கனை விடல் தேறி கரதலன் மருகோனே. எருக்கு மாளிகை குவளையின் நறுமலர் கடுக்கை மாளிகை பகிரதி சிறுபிறை எழுப்பு மாளிகை புனை சடிலவன் அருள் புதல்வோனே. வடுத்த மாயன நிலை பெரு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகள் எழ வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேளே. வனத்தில் வாழ்குறமகள் முளை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகர் உரை பெருமாளே. எடுத்த வேல் பிழை புகழ் அரிதன எதிர் விடுத்து ராவணன் மணிமூடி துணிபட எதிர்த்தும் ஓர்கனை விடல் தேறி கரதலன் மருகோனே. எருக்கு மாளிகை குவளையின் அருமலர் கடுக்கை மாளிகை பகிரதி சிறுபிறை எழுப்பு மாளிகை புனை சடிலவன் அருள் புதல்வோனே.
வடுத்த மா என நிலை பெறு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகள் எழ வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேளே வனத்தில் வாழ் குரமகள் முலை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகர் உரை பெருமாளே பெருமாளே. வடுத்த மாயன நிலை பெரு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகள் எழ வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேளே வனத்தில் வாழ் குரமகள் முலை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகர் உரை பெருமாளே பெருமாளே. அடுத்த பேர்மனை துணைவியர் தமர் பொருள் பெருத்த வாழ்விது சதம் என்ன மகிழ்வுறும் அசட்ட ஆதுலன் அவம் அது தவிர நின் அடியாரோடு நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மயில் மிசை அறத்த மாமணி அணிகழல் இணை தொழ அருள்தாராய் நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கொடு வழிபட என இருத்தியே பரகதி பெற மகிழ்மிசை அறத்த மாமணி அணிகழல் இணை தொழ அருள்தாராய் முருகா அருள்தாராய் முருகா. அடுத்த பேர்மனை துணைவியர் தமர் பொருள் பெருத்த வாழ்வு இது சதம் என மகிழ்வுறும் அசட்டன் ஆதுலன் அவம் அது தவிர நின் அடியாரோடு அமர்த்தி மாமலர் கூடு வழிபட என இருத்திய பரகதி பெற மகிழ்மிசை அறத்த மாமணி அணிகழல் இணைதொழ அருள்தாராய் முருகா. எடுத்த வேல் பிழை புகழ் அரிதென எதிர்விடுத்து ராவணன் மணி முடி துணிபட எதிர்த்தும் போர் கனைவிடல் தெரி கரதல் மருகோனே. எருக்கு மாளிகை குவளையின் வருமலர் கடுக்கு மா கடுக்கை மாளிகை பகிர்ந்து சிறுவிரை எழுப்பு மாளிகை புனை ஜடிலவன் அருள் புதல்வோனே. வடுத்த மா என நிலைபெறு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகளெழ வடித்த வேல்விடு கரதல மிருகமத புயவேளி வனத்தில் வாழ் குரமகள் முலை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமர்கள் மதித்த சேவக வலிவல நகர் உரை பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவே சரம் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோர அரோர அரோர. முருகாஜனம் பழனி ஆண்டவனுக்கு அரோரா.